ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
நித்தமுற்றுனை நினைந்து மிக நாடி, நித்தமுற்றுனை நினைந்து மிக நாடி, நிஷ்டை பெற்றியல் கருத துணையாக, நிஷ்டை பெற்றியல் கருத துணையாக, நத்தியுத்தம தவத்தில் நெறியாலே, நத்தியுத்தம தவத்தில் நெறியாலே, நத்தியுத்தம தவத்தில் நெறியாலே, லக்கியல கண நிருத்தம் அருள்வாயே, லக்கியல கண நிருத்தம் அருள்வாயே, வெற்றி விக்ரமாரகர் கிளை மால விட்டக துகரனுக்கு மருகோனே, விட்டக துரக துகரனுக்கு மருகோனே, குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே, குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே, குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே, குக்குட கொடி தரித்த பெருமாளே, குக்குட கொடி தரித்த பெருமாளே, நத்தியுத்தம தவத்தில் நெறியாலே, நத்தியுத்தம தவத்தில் நெறியாலே, லக்கியல கண நிருத்தம் அருள்வாயே, குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே.
பாடல் எண் 1050. நித்தமுற்று உனை நினைத்து பொது திருப்புகழ். நித்தம் உற்று உனை நினைத்து மிக நாடி, தினந்தோறும் உற்று பொருந்தி உன்னை நினைத்து மிகவும் விரும்பியும், நிஷ்டை பெற்று இயல் கருத்த துணையாக, நிஷ்டை நிலையை தியான நிலையை பெற்று ஒழுகும் கருத்தமைந்த பெரியோர்களை துணையென, நத்தி உத்தம தவத்தின் நெறியாலே, நத்தி விரும்பியும் உத்தமமான தவ ஒழுக்கத்தை நான் பற்றுவதின் பயனாக லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே. இலக்கியத்தில் பரத சாஸ்திரத்தில் சொல்லியபடியும் இலக்கண நிர்த்த இலக்கணப்படியும் அல்லது நிர்த்தம் உனது நிர்த்த தரிசனத்தை நீ எனக்கு அருள் புரிவாயாக. இலக்கிய இலக்கணத்தில் கண்டுள்ளபடி பற்றின்மை என்னும் பாக்கியத்தை அளித்தருள்வாயாக என்றும் கொள்ளலாம். வெற்றி விக்ரம அரக்கர் கிளை மாள, வெற்றியும் பராக்கிரமும் கொண்டிருந்த அசுரர்களின் சுற்றத்தார் யாவரும் இறக்கும்படி விட்ட நத்து கரனுக்கு மருகோனே, வைத்த நத்துக்கரனுக்கு சக்கரமேந்திய திருக்கரங்களை உடைய திருமாலுக்கு மருகனே, குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே, குற்றம் என்பதே இல்லாத பெரியோர்களின் உள்ளத்திலே மனத்திலே விளங்குபவனே, குக்குடக் கொடிதரித்த பெருமாளே, கோழிக்கொடியை ஏந்திய பெருமாளே, இலக்கிய இலக்கண நிறுத்தம் அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.